நம்மளோட second second round match Melapachakudi Indian star boys versus Pudukkottai Sakkavayal Sakkudi Puduvayal Jayankondam. So இவங்க Sivaganga district batting, bowling Trichy district. So பார்க்கலாம் மேட்ச் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னு. டாஸ் வின் பண்ண சாக்கோட்டை புதுவயல் பேட்டிங் சூஸ் பண்ணிட்டாங்க. இந்த மேட்ச் ஆறு ஓவர் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு முந்தின மேட்ச்சு நம்ம சாப்பிட போயிட்டோம். அந்த மேட்ச் போஸ் நகர் வர்சஸ் மேலப்பட்டி ரெண்டு டீமுக்கான மேட்ச்சு. கடைசி பால் வரைக்கும் மேட்சை போயிட்டு மேட்சை வின் பண்ணியிருக்காங்க.
துவக்க மட்டை வீச்சாளர்களாக சதீஷ்
மேலே மேலப்பட்டி முதல் அணியாக குவார்டர் ஃபைனலுக்கு முன்னேறி போயிருக்காங்க. ஸோ இந்த மேட்ச்சில் ஜெயிக்கிறவங்களுக்கு அடுத்த மேட்ச் அவங்களோட இருக்கும். ஓனி மேட்ச் போனால் ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது ஸ்ரீ. ஃபர்ஸ்ட் ஓவர் போட ஸ்டார்ட் பண்ண Neerpalani Karthi. Defence mind set, first ball சிங்கிளோட start பண்ணுறாங்க இந்த மேட்சை.
Sriram Srengam. முதல் பந்தை
Second one again up to yorker சூப்பராக போட்டிருக்காருங்க. வித்தே கொடுக்காத பந்து.
சிறப்பான முறையில் ஆஃப் திசையில் ஆடப்பட்ட பந்து
பேக் டு பேக் ரெண்டு பாலில் ரெண்டு சிங்கிள். தேர்ட் ஒன் தெளிவாக ஆடி இருக்காரு. அகைன் ஒரு சிங்கிள் அப்படின்னு நினைக்கிறேன். மூணு பாலாக காமன் கம்போஸ்டாக நல்லா போட்டுக்க இருக்காரு எங்கள் நீர்பழனி கார்த்தி.
ஒரு ஓட்டம்.
பாலோட ஃபோர்த் ஒன் பவுலர் தலைக்கு மேலே தட்டி விட்டு சான்ஸ் ஃபார் சிங்கிளான்னு பார்த்தா உள்ளே போயிட்டாரா?
அழகாக ஆடப்பட்ட பந்து,
செக் பண்ணி கொடுப்பாங்க. Not out கொடுத்துருக்காங்க. பாலோட ஃபிஃப்த் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. கடைசி ரெண்டு பந்தையும் டாட் பாலாக போட்டிருக்காரு.
சிறப்பான முறையில் வீசப்பட்ட பந்து.
ஃபர்ஸ்ட் பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர் பால் திருப்பி விட்டுருக்காரு. பவர் பிளே அதன் காரணமாக பவுண்டரி போயிருந்தா ஃபீல்டர் போகிறாங்களான்னு பார்த்தா அதுக்கு முன்னாடியே பால் போயிடுச்சுங்க. பவுண்டரி நல்ல எஃபோர்ட் அங்கே ஃபீல்டர்கிட்ட இருந்து கடைசி வரைக்கும் போகிறானாரு. பட் பாலை பிடிக்க முடியல. பவுண்டரியோட ஃபர்ஸ்ட் பவர் பிளே ஓவர் எங்கள் முடிவுக்கு வந்திருக்கு. And up first power play over ஏழு ரன் அடிச்சிருக்காங்க சாக்கோட்டை புதுவயல். செகண்ட் ஓவர் போட எங்கள் யுவராஜ் கிளாசிக்காக அடிச்சிருக்காருங்க கவர்ஸில். சான்ஸ் ஃபார் பவுண்டரி போதா ஃபீல்டர் விரட்டி போகிறாங்கன்னு பார்த்தா போயிடுச்சுங்க இங்கே பவுண்டரி. சூப்பர்வான ஒரு பவுண்டரி ஃபர்ஸ்ட் பால்லே அடிச்சிருக்காரு. கடைசி ரெண்டு பாலையும் பவுண்டரியாக கொண்டு வந்திருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா நல்லா டேக் ஆனாங்க அழகர். ஸ்ரீயோட விக்கெட் இங்கே பறி போயிருக்கு. முதல் விக்கெட்டை இழக்கிறாங்க சாக்கோட்டை புதுவயல்.
விக்கெட்டை
ஒன் ஒன் பேட்ஸ்மேனா எங்கள் சந்தோஷ். சான்ஸ் ஃபார் அகைன் ஒரு விக்கெட்டுக்கு வாய்ப்பா பிடிச்சிட்டாருங்க.
மீண்டும் ஒரு கேட்ச் வாய்ப்பு.
பேக் டு பேக் ரெண்டு விக்கெட் எடுக்கிறாரு எங்கள் யுவி. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் மதி. தெளிவாக காலில் போட்டான்னு சொல்லலாம். காலில் போடலன்னா கண்டிப்பாக விக்கெட்டுக்கான சான்ஸ் அதிகமாக இருந்திருக்கும்.
அழகாக லெக் திசையில் ஆடப்பட்ட பந்து,
சிங்கிள்.
ஒரு ரன் மட்டும்.
நெக்ஸ்ட் ஒன் வரட்டி ஆடி இருக்காரு. அங்கே ஃபீல்டரை தாண்டுதான்னு பார்த்தா தடுத்து போட்டாருங்க. சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஸ்டாம்புலேயே போட்டிருக்காருங்க. இந்த ஓவரில் மூணு விக்கெட் எடுத்து மேட்சோட மொமெண்டத்தை சேஞ்ச் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம் எங்கள் யுவி.
சிறப்பான பந்து, விக்கெட்டை பணமாக்கும்.
ரெண்டு ஓவருக்கு பதிமூணு ரன் அடிச்சிருக்காங்க. மூணு விக்கெட்டையிலேருந்து மூணு விக்கெட்டுமே போன ஓவரில் எடுத்து கொடுத்துருக்காரு யுவராஜ்.
Third over போட எங்கள் Azhagar. First ball full toss keeper கையில் பட்டு இந்த பக்கமாக வந்துச்சு. ஆனால் கரெக்டாக ஸ்டாப் பண்ணிட்டாருங்க யுவராஜ். சிங்கிள். நெக்ஸ்ட் நீ பேஸ் பண்ண வந்த கார்த்தி. பால் வந்த பக்கமாக தட்டி விட்டு இதையும் சிங்கிளாக மாற்றுவாங்கன்னு நினைக்கிறேன். நல்லா ஸ்டாப், சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் சுற்றிட்டுக்கான ட்ரை, காலை பட்டு முன்னாடியே போயிருக்கு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே அழகர்.
அழகர் அவர்களின்
நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. எக்ஸலண்ட் டெலிவரி. அகைன் ஒரு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே Azhagar.
அழகாக
Next one defence mind set, decent defence. அங்கே ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு. ஸோ வித்தே கொடுக்காத பந்து சமரசமே இல்லாமல் போட்டுக்கிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம்.
சிறந்த ஒரு கலை வியூகம் மேலப்பட்டக்கூடிய
இங்கே last one more full toss தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருந்தா ஃபீல்டர் பாலுக்கு போகிறாங்களான்னு பார்த்தா ஆல்மோஸ்ட் பாலுக்கு போய் சூப்பரான ஸ்டாப்புங்க. விழுந்து பிடிச்சிருக்காரு.
சிறப்பான ஒரு ஃபீல்டிங்.
ரெண்டு ரன். இதோட இந்த ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு.
இரண்டு ஓட்டங்கள். இத்துடன் இந்த ஓவர்.
மூணு ஓவருக்கு பதினெட்டு ரன் அடிச்சிருக்காங்க சாக்கோட்டை புதுவயல். ஃபோர்த் ஓவர் போட எங்கள் யுவராஜ் ஸ்டெம்பில் போட்டாருங்க. ஃபாஸ்ட்டாக போட்டிருக்காரு.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு.
பேட்ஸ்மேன் விலகி போனார், தெளிவாக ஸ்டெம்பில் போட்டார் எங்கள் யுவராஜ்.
கிளீன் போல்.
நெக்ஸ்ட் நீ பேஸ் பண்ணால் எங்கள் அசோக் தெளிவாக தட்டி விட்டு ஓடி இருக்காரு. சான்ஸ் ஃபார் ரெண்டு ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா? கார்த்தி புயல் வேகத்தில் விரட்டி வந்துருக்காருங்க. நல்ல ஸ்டாப், நல்ல த்ரோ, எக்ஸாக்டாக கீப்பருக்கு அடித்தார். அப்படி இருந்து ஓட்டாங்க ரெண்டு.
இரண்டு ஓட்டங்கள்.
செகண்ட் ஒன் தட்டி விட்டு ரெண்டு வர்றாங்கன்னு பார்த்தா திரும்பி வந்துட்டாங்க. டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஸ்லோயர் வேரியேஷன் சூப்பராக போட்டிருக்காருங்க. காமன் கம்போஸ்டாக இங்கே போட்டுக்கிறக்கான்னு சொல்லலாம் யுவராஜ்.
யுவராஜ் சிறப்பான பந்து வீச்சு.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஃபாஸ்ட்டாக போட்டிருக்காரு. போன பால் ஸ்லோயரு, இந்த பால் வேகம்னு ஒவ்வொரு பாலே ஒவ்வொரு வேரியேஷன்.
சிறப்பான பந்து வீச்சு.
அதன் காரணமாக இங்கே டாட் பால்.
நல்ல பிளே
பாலோட ஃபிஃப்த் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. அகைன் ஒரு டாட் பால்.
யுவராஜ் சிறந்த பந்து வீச்சாளர் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்.
கன்சியூட்டியாக மூணாவது டாட் பாலை பதிவு பண்ணுறாரு. நாலு ஓவருக்கு இருபது. போன ஓவரை ரெண்டே ரன்னுக்கு போட்டு கொடுத்துருக்காரு. நாலு டாட் பாலை பதிவு பண்ணி மொத்தமாக யுவராஜ் போட்ட ரெண்டு ஓவரில் எட்டு ரனுக்கு சூப்பராக போட்டு கொடுத்துருக்காரு. நாலு விக்கெட்டை எடுத்து ஃபிஃப்த் ஓவர் பட எங்கள் மோகன் சூப்பராக போட்டிருக்காருங்க. லோ கேப்டன் நல்லா போட்டிருக்காரு. டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
சிறப்பான பந்து வீச்சு.
செகண்ட் ஒன் சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பாக ஹைட்டு போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போகலை. இவி லிவிட் கேட்டிருக்காரு. ஆனால் ட்ராப் ஆயிடுச்சுங்க. தெளிவாக பாலுக்கு தான் போயிருந்தார்.
அங்கே ஒரு கேட்ச் வாய்ப்பு நழுவ விடப்பட்டது.
ஆனால் விக்கெட் பறி போயிடுச்சுங்க.
எப்படியும் விக்கெட்டை விக்கெட்டை வீழ்த்தியே தீர்வோம்.
ரன் அவுட்டில் விக்கெட் போயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் நிற்கு இருந்துச்சா ஏதோ ஒரு சவுண்டு கேட்டுச்சு.
சிறப்பான பந்து வீச்சு.
லெக்கம்பேர் விக்கெட் கொடுத்துருக்காங்க.
அங்கே ஒரு நடுவரிடம் பலத்த முறையீடு.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் சந்தோஷ். ஃபர்ஸ்ட் பாலே சுற்றிருக்கான ட்ரை, பேட்டில் படலை, டாட் பாலை கன்வெர்ட் ஆயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் ஃபுல் டாஸ் தரையோட தரையாக அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் ரெண்டு ரஸ் பண்ணிடுறாங்களா சிங்கிளான்னு பார்த்தா சூப்பரான ஸ்டாப்பு, எக்ஸலண்ட் தருவாங்க. கீப்பர் கரெக்டாக அடிச்சிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு லாங் ஆஃபில். சான்ஸ் ஃபார் ரெண்டு ரஸ் பண்ணுறாங்களா சிங்கிளான்னு பார்த்தா கரெக்டான ஸ்டாப்பு, சூப்பரான த்ரோ, சிங்கிள். அஞ்சு ஓவருக்கு இருபத்தி மூணு அடிச்சிருக்காங்க.
First இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட எங்கள் சுப்ராம். ஸோ முதல்ல அஞ்சு ஓவர் டாமினேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம் எங்கள் பவுலிங்கில். ஃபர்ஸ்ட் ஒன் திருகல் பந்து மறிச்சு அடிச்சிருக்காரு. சப்போர்ட் பண்ணி போய் ஒன்றா ரெண்டான்னு பார்த்தா ஃபஸ்ட் அட்டம்ல எடுக்கல. ஆனால் த்ரோ கரெக்டாக அடிச்சிருக்காருங்க. அம்பேர் செக் பண்ணி கொடுப்பாங்க. Not out கொடுத்துருக்காங்க. ரெண்டு ரன். செகண்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார். லோ கேப்டாக வந்துருச்சுங்க.
அழகாக வீசப்பட்ட பந்து கீப்பரின் கையிலே சென்று விழுந்தது.
ஸோ கண்டிப்பாக இந்த லென்த்தில் போட்டால் பவுலர் சாரி பேட்ஸ்மேன்ஸ் கஷ்டப்படுவாங்க.
ரன் எடுக்க வாய்ப்பில்லை.
தெளிவாக போட்டிருக்காரு. டாட்டு. அதோட தேர்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காரு. மறிச்சு நேருக்கு நேர் போய் சான்ஸ் பார் தாண்டி போயிருதான்னு பார்த்தா எஸ் போயிடுச்சுங்க.
சிறப்பானது ஒரு ரன்.
ஆறு. அன்சாரி பேட்டில் இருந்து வந்திருக்கு. ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் ஆறு. இந்த இன்னிங்ஸ்லேயே வரலன்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு சிக்ஸ்ன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. நிற்க வச்சு மாறுறாங்களான்னு பார்த்தா ஸோ மாறிட்டாங்க.
இங்கே ஒரு ரன் அவுட் வாய்ப்பு.
Run out. Next one wide.
சிறப்பாக வீசப்பட்ட
Next one slow variation chance for விக்கெட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா அங்கே அடிக்கிறாரா, கையிலே வச்சுட்டாரு. Next one full toss ball தெளிவாக ஆடி இருக்காரு மிட் விக்கெட்டில்.
சிறப்பான முறையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்களை பெற்றுத் தரும்?
சான்ஸ் ஃபார் சிங்கிளாக டபுளான்னு பார்த்தா த்ரோ ரொம்ப ஃபாஸ்ட்டாக அடிச்சிட்டான்னு நினைக்கிறேன். ரொம்ப பின்னாடி போயிடுச்சு. பிடிச்ச கையில் வச்சுட்டாங்க. ரெண்டு ரன்னோட தான் ஓட முடியும்னு நினைக்கிறேன். ரெண்டோட ஓவர் இன்னிங்ஸ் எண்ட் ஆயிருக்கு.
இரண்டு.
இன்னிங்ஸ் முடிவில் முப்பத்தி அஞ்சு அடிச்சிருக்காங்க சாக்கோட்டை புதுவயல். ஒனி பேட்ஸ்மேனாக எங்கள் சைக்கிளில் இருக்க போகிறது சுப்ராம். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் எங்கள் அன்சாரி ஒரு யங்ஸ்டரை நம்பி கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஓவர் பாலோட ஃபர்ஸ்ட் ஒன் வித்தே கொடுக்காத பந்து சூப்பராக போட்டிருக்காரு. சிங்கிள்.
சாக்கோட்டை
செகண்ட் ஒன் குயிக்காக டெலிவரி. குத்துன இடத்துலேருந்து ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் ஆனிச்சு.
அற்புதமாக வீசப்பட்ட பந்து.
பேச இன்க்ரீஸ் ஆனிச்சுன்னு சொல்லலாம். சூப்பராக போட்டிருக்காரு. போன பால் எங்கள் Ansari dot ball. Third one battle பட்டு வந்துச்சா, கீப்பரால் பிடிக்க முடியல. இன்சைட் ஏஜ் வந்த காரணத்தினால அகைன் ஒரு dot ball.
இங்கே ஒரு கேட்ச்
Back to back ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பால் ஃபோர்த் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார். சரியான பேஸு, சரியான இடங்க. ஸோ சுட்டியா எங்கள் மூணாவது டாட் பாலை பதிவு பண்ணுறாரு அன்சாரி. பாலோட ஃபிஃப்த் ஒன் நேருக்கு நேர் தட்டி விட்டு ரெண்டு ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா. கார்த்தி மிட் விக்கெட்லேருந்து விரட்டி வந்து ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. சிங்கிள்.
சிறப்பாக ஆட
லாஸ்ட் ஒன் மோர். ஸ்டெம்புக்கு போட்டு தப்பு பண்ணிட்டாரு. அது தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. ஒரு பவுண்ட்ரி.
சிறப்பான முறையில் ஆடப்பட்ட பந்து லெக் திசையிலே நான்கு ஓட்டங்களை பெற்று தந்திருக்கிறது.
பவுண்ட்ரியோட எங்கள் ஃபர்ஸ்ட் பவர் பிளே ஓவர் எங்கள் முடிவுக்கு வந்திருக்கு. சூப்பர் பவுண்ட்ரியே போனாலும் நல்லா போட்டு கொடுத்துருக்காரு. பவர் பிளே ஓவரை ஆறே ரனுக்கு போட்டு கொடுத்துருக்காரு. செகண்ட் ஓவர் போட எங்கள் சந்தோஷ் அப் டு ஏக்கர் வித்தே கொடுக்காத பந்து. சான்ஸ் ஃபார் ரன் அவுட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா நல்லா ஸ்டாப்புங்க. எங்கள் ஸ்டாப் பண்ணி போட்டார் அன்சாரி.
அழகாக வீசப்பட்ட பந்து ஒரு ரன் மட்டும்.
சிங்கிள். செகண்ட் ஒன் சூப்பராக போட்டார். எஜ்ஜு மட்டும் போய் வாங்கி போயிருக்கு.
அழகாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து ஆறு.
சான்ஸ் ஃபார் போயிடுச்சுங்க. ஆறு. சூப்பரான ஒரு ஆறு இங்கே போயிருக்கு. தேவையான ஒரு ஆறு அப்படின்னு சொல்லலாம்.
தேர்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போய் சூப்பராக ஆடி இருக்காருங்க. எக்ஸ்ட்ரா கவரில் ஒரு ஆறத்தை வந்து இங்கே பவுண்டரியும் வந்திருக்குன்னு சொல்லலாம்.
அழகாக ஆடப்பட்ட பந்து ஆஃப் திசையில் நான்கு ஓட்டங்களை பெறுகிறது.
நெக்ஸ்ட் ஒன் அகைன் சூப்பராக ஆனாருங்க.
அழகாக ஆஃப் திசையில் ஆடப்பட்ட பந்து.
கிளாசிக்காக ஆனார். பவர் பிளே அதன் காரணமாக அங்கே ஃபீல்டர் வைக்கலை, போயிடுச்சுங்க இங்கே பவுண்ட்ரி.
சுப்பிரமணியன் தனது அணியை வெற்றிக்கு மிக அருகில் கொண்டு சென்றிருக்கிறார்.
கடைசி மூணு பாலுக்கு பதினாறு ரன்னை குயிக்கராக கொண்டு வந்திருக்காரு சுப்பிரமணி.
நான்கு
பாலோட நெக்ஸ்ட் ஒன் உடம்புல பட்டிருக்கு. ஒன்று ஓடிடுறாங்களான்னு பார்த்தா அங்கே ட்ரை பண்ணி பார்த்துருக்காங்க, பிடிச்சி அடிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் விக்கெட் அப்படின்னு தான் சொல்லணும்.
ரன் அவுட் வாய்ப்பு. ரன் அவுட்.
விக்கெட்.
மிக சிறப்பு.
பாலோட next one Sathish on strike. Chance for height போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போகலை.
அங்கே ஒரு கேட்ச் வாய்ப்பு.
சிஏ கேட்சை பிடிச்சிருக்காருங்க. பேக் டு பேக் ரெண்டாவது விக்கெட்டை இழக்கிறாங்க.
சதீஷ் அவர்கள் தனது விக்கெட்டை ஒரே ஓவரில் பறிகொடுத்து
இங்கே ரெவன்யூ இருக்க ஓவருக்கு பதினஞ்சு ரன் அடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். தேர்ட் ஓவர் போட இங்கே சந்தோஷ். பாலோட ஃபர்ஸ்ட் ஒன் சூப்பர் டெலிவரி எக்ஸலண்ட்டாக இங்கே போட்டிருக்காரு. டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணுறாரு சந்தோஷ்.
சிறப்பாக வீசப்பட்ட
செகண்ட் ஒன் நேருக்கு நேர் எடுத்து அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா லைனில் வச்சு கேட்சை போஸ்டாருங்க.
தூக்கி அடித்தார். அங்கே விக்கெட்.
சூப்பரான டேக்கன். இங்கே அடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க, மூணாவது விக்கெட்டை இழக்கிறாங்க.
சிறந்த ஒரு கேட்ச்.
நெக்ஸ்ட் நீ பேஸ் பண்ணால் இங்கே அழகர் சூப்பராக போட்டிருக்காருங்க.
சிறப்பான முறையில் வீசப்பட்ட பந்து சந்தோஷ்.
எக்ஸலண்ட் டெலிவரி. இங்கே டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. அகைன் ஒரு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
சிறப்பான பந்து.
ஒரு மாதிரி இந்த ஓவரில் மொமெண்டத்தை சேஞ்ச் பண்ணிக்கிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார். அங்கே ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. ஷார்ட்டாகவே ஒரு ஃபீல்டர் வச்சுருந்தாங்க. சான்ஸ் ஃபார் விக்கெட்டானு பார்த்தா அம்பேஸ் கால் உள்ளே போயிட்டாருன்னு நினைக்கிறேன்.
அங்கே ஒரு வாய்ப்பு. ஒரு ரன்.
சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஃபுல் டாஸ் எதிர்த்து அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சை பிடிச்சா மொமெண்டம் சேஞ்ச் ஆகும்.
சிறப்பானதொரு அடி.
உள்ளே தடுத்து போட்டார். சிக்ஸு போக வேண்டியதை கண்டிப்பாக ஒரு நாலு ரன் சாரி அஞ்சு ரன்னை ஸ்டாப் பண்ணி போட்டிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும்.
சிறப்பான ஒரு தடுப்பு.
நல்ல எஃபர்ட் ஃபீல்டர்கிட்ட இருந்து. ஸோ அதான் இங்கே அப்ரிஷியேட் பண்ணுறாங்க. ரிமைனிங் இருக்கா பதினெட்டு பாலுக்கு பதிமூணு ரன்னு.
முடிவை நிர்ணயிக்கக்கூடிய ஓவராக இந்த ஓவர் இருக்கும் என்று கருதுகிறோம்.
இந்த ஓவர் என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். போன ஓவரை ரெண்டே ரன்னுக்கு சூப்பராக போட்டு கொடுத்துருக்காரு இங்கே
அவர்களின் பந்து வீச்சை எதிர்கொள்ள பிரபு.
சேகர். அடுத்த ஓவர் போட சப்போர்ட் பண்ணி போனார். குயிக்கோ டெலிவரி சூப்பராக போட்டிருக்காரு இங்கே.
அழகாக வீசப்பட்ட பந்து. ரன் வாய்ப்பில்லை.
டாட் பால். பாலோட second one chance for wicket எடுத்திருக்காருங்க. முக்கியமான நேரத்தில் சேகர் ஒரு விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு இங்கே.
சிறப்பான முறையில் வீசப்பட்ட பந்து.
ஸோ பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்கன்னு, மேட்ச்சில் ட்விஸ்ட் ஏற்படுத்துகிறாங்களான்னு.
விக்கெட்.
ஸோ நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா எங்கள் நீர்பழனி கார்த்தி. நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா எங்கள் நீர்பழனி கார்த்தி. ஸோ மேட்சை ரெஸ்பான்சிபிளாக எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தில் இருக்காங்க. பவுலிங் நல்லா போட்டு கொடுத்துருந்தாரு. தட்டி விட்டுருக்காரு. பின்னாடி சுரேந்தர் விழுந்து ஸ்டாப் பண்ணியிருக்காருங்க. ஸோ மெனக்கடல் இங்கே கொடுக்குறாங்கன்னு சொல்லலாம் கடைசியாக.
சிறப்பான பந்து வீச்சு. ரன் எடுக்க வாய்ப்பில்லை. வெற்றி யாருக்கு?
ஸோ நல்லா போட்டு போடுறாங்க இங்கே சாக்கோட்டை பக்கமாக. பாலோட நெக்ஸ்ட் ஒன் சுற்றிருக்கான ட்ரை. ஏற்ற பால் வரல அப்படிங்கிற பட்சத்தில் எங்கள் டீபன் டீசன் டிஃபென்ஸுக்கு போயிட்டாரு. சிங்கிள்.
ஒரு
பாலோட நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார். எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காருங்க இங்கே.
அழகாக வீசப்பட்ட பந்து. சேகர் அவர்களின் பந்து வீச்சு.
சூப்பர் ஓவர். இந்த ஓவரை இது வரைக்கும் செம்மையாக போட்டிருக்காருன்னு சொல்லலாம்.
அழகர் அவர்களுக்கு ரன் எடுக்க வாய்ப்பில்லை.
ஸோ இங்கே டாமினேட் பண்ணிக்க இருக்காங்க சாக்கோட்டை புதுவயல்.
சிறப்பான ஒரு மேட்ச்.
ஒரு மாதிரி குறைவான ரன்னாக இருந்தாலும் கடைசி ரெண்டு ஓவராக சூப்பராக போட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
Last one more முக்கியமான பந்து. சுவிட்சுக்கு திரும்பி ஆடி இருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போனால் மேட்ச்சில் மொமெண்டம் சேஞ்ச் ஆகும். அங்கே ஃபீல்டர் பாலுக்கு போயிட்டாங்க.
அழகாக ஆடப்பட்ட பந்து.
நல்லா ஸ்டாப், சிங்கிளோட ஸ்டாப் ஆவாங்கன்னு நினைக்கிறேன்.
அங்கே ஒரு ரன்னுக்கு வாய்ப்பு.
விக்கெட்டா? எஸ், முக்கியமான நேரத்தில் அழகர் தப்பு பண்ணிட்டாரு.
அவுட்.
இங்கே அழகரோட விக்கெட்டும் இங்கே பறி போகுது.
ஒரு ரன், ஒரு அவுட்.
ஸோ கிரூஷியலான நேரத்தில் ப்ரெஷரில் தப்பு பண்ணிட்டாரு.
முக்கியமான விக்கெட்டை இழந்திருக்கிறார்கள் மேலப்பச்சைக்குடி அணி.
கடைசி பன்னெண்டு மேட்சுக்கான ஃபிஃப்த் ஓவர் மேட்ச் ஓவர் போட இங்கே சந்தோஷ் அவர் தான் இந்த மேட்ச்சில் மொமெண்டத்தை சேஞ்ச் பண்ணியிருக்காரு.
தனது அணியை வெற்றி பெற வைப்பாரா?
ஸோ என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். இந்த over first one chance for கேட்ச்னு பார்த்தா ரெடியாக இல்லைங்க.
அழகாக அடிக்கப்பட்ட பந்து.
வருத்தப்படுவார் கண்டிப்பாக.
ஒரு கேட்ச் வாய்ப்பு நழுவ விடப்படுகிறது.
குயிக்கராக போயிருச்சு.
சந்தோஷ் அவர்கள் சிறந்த பந்து வீச்சாளர்.
ஸோ எல்லாருமே வருத்தப்படுறாங்க. ஸோ பார்க்கலாம், பதினொன்றுக்கு பதினொன்னா இங்கே மாற்றிருக்காங்க. செகண்ட் ஒன் சான்ஸ் பார் ஆறு போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன்.
அங்கே ஒரு அழகான அடி.
நீர்பழனி கார்த்தி பேட்டில் இருந்து அடிச்சிட்டாருங்க.
இருக்கு.
ஸோ லோ ஸ்கோர் மேட்ச், இவ்வளோ ப்ரெஷராக எடுத்துகிட்டு போய்க்கிருந்தாங்க. இங்கே கார்த்தி அடிச்சாருங்க.
Second one. Chance for.
சூப்பரான ஒரு சிக்ஸு.
ஆறு.
நெக்ஸ்ட் ஒன் சூச்சிருக்கான ட்ரை கேட்சை பூஸ்டாருங்க. இங்கே சி ஆறு அடித்த பேட்ஸ்மேன் அடுத்த பால்லே விக்கெட்டு.
அவுட்.
பார்க்கலாம் மொமெண்ட்டை தான் இங்கே சேஞ்ச் பண்ணுறாங்களான்னு.
சென்ற பந்திலே ஆறை அடித்த கார்த்திக் அவர்கள் இந்த பந்திலே தனது விக்கெட்டை இழந்து பறிகொடுத்து வெளியே.
ஸோ கிட்டத்தட்ட எக்கச்சக்க விக்கெட்டை எடுத்துட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் முக்கியமான நேரத்தில் தட்டி விட்டு ஒன்றா ரெண்டான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டை வெரைட்டி போய்க்கிருக்காரு.
அழகாக தடுப்பாடி தடுப்பாட்டம் ஆடி மிகப்பட்ட ஒரு ஓட்டத்தை பெற்றுத் தருகிறார்.
ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. நல்ல எஃபோர்ட் ஃபீல்டர்கிட்ட இருந்து சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை பேட்டில் படலை, குயிக்கர்வாக போட்டிருக்காரு இங்கே சந்தோஷ்.
அழகாக அடிக்கப்பட்ட பந்து.
நெக்ஸ்ட் ஒன் தர இடத்துலையா ஃபாஸ்ட்டாக அடிச்சுட்டு சிங்கிள் டபுள் ஓடுறாங்களான்னு பார்த்தா அங்கே அன்சாரி இருக்கார் ஃபீல்டர். அந்த எண்ணில் அடிக்கிறாங்களா? பிடிச்சி அடிக்கலைங்க. ரெண்டு ரன் ஓட்டாங்க. தேவையான ரன்னை தெளிவாக கொண்டு வந்திருக்கான்னு சொல்லலாம் எங்கள் ஒரு யங்ஸ்டர் பேட்டில் இருந்து.
இரண்டு ஆறு பந்துகளை சந்தித்து இரண்டு இரண்டு ஓட்டங்களை பெற்றால் மேலப்பச்சைக்குடி அணியினர் வெற்றி பெறலாம்.
கடைசி ஆறு பாலுக்கு ஆறு ரன் அடிக்கணும். ஸோ என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். மேட்ச் சரியான இன்ட்ரெஸ்டிங்காக குரூஷியலாக போய்கிட்டு இருக்கு. கடைசி ஆறுக்கு ரெண்டு. நீ பவுலரா இங்கே அசோக். பாலோட ஃபர்ஸ்ட் ஒன் விரட்டி ஆட பார்க்குறான்னு பார்த்தா சுரேந்தர் பின்னாடி ஸ்டாப் பண்ணிட்டாரு. அடிக்கலைங்க, பிடிச்சி ஒன்று பைசில் ஒரு ரன்னோட இங்கே மேட்சை டைப் பண்ணிட்டாங்க.
ஆட்டம் சமன்.
பாலோட செகண்ட் ஒன் பேட்டில் நிற்கா அகைன் சுரேந்தர் கையில் போயிருக்கு, பிடிச்சி அடிக்கலைங்க. அகைன் பேக் டு பேக் ரெண்டு லக்கியில் ரெண்டு ரன் ஓடி இங்கே மேட்சை வின் பண்ணுறாங்க.
மேலப்பச்சைக்குடி அணியினர் வெற்றி பெற்றுள்ளனர்.
மேலப்பட்டியை தொடர்ந்து இங்கே மேலே பச்சைக்குடி அவங்களும் குவார்டர் ஃபைனலுக்கு முன்னேறி போயிருக்காங்க.
எங்களது அழைப்பினை ஏற்று சிவகங்கை மாவட்டத்திலிருந்து வருகிறது சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திய ஜெயங்கொண்டான்
ஸோ அடுத்த மேட்ச் ரெண்டு டீமுக்கான மேட்சாக இருக்க போகுது. ஹல்லக் ஃப்ரம் சாக்கோட்டை புதுவயல். ஸோ குறைவான ரன்னாக இருந்தாலும் கடைசி வரைக்கும் நல்ல எஃபோர்ட் போட்டாங்க.
சாக்கோட்டை அணியினருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.